மண்ணில் விழும் விதைகளெல்லாம் அழிவது இல்ல, கருவறையா நிலம் மாறுது.
சரி. அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பு இருக்காது.
மாறுது.
மண்ணில் விழும் விதைகளெல்லாம் அழிவது இல்ல, கருவறையா நிலம் மாறுது. அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது.
மனித உறவு மறைஞ்சு போகும், கண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
மனித உறவு மறைஞ்சு போகும், கண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
நிலத்தின் பெருமை நாம் அறிவோமே, அதன் வளம் பெருக உழைச்சிடுவோமே.
எல்லாம் வல்ல இறையருள்.
மண்ணில் விழும் விதைகளெல்லாம் அழிவது இல்ல, கருவறையா நிலம் மாறுது. அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது.
மண்ணில் விழும் விதைகளெல்லாம் அழிவது இல்ல, கருவறையா நிலம் மாறுது. அந்த விதைகள் வளர்க்கும் தாயா மாறுது.
மனித உறவு மறைஞ்சு போகும், கண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
மனித உறவு மறைஞ்சு போகும், கண்ணு மட்டும் நிலைச்சிருக்கும்.
நிலத்தின் பெருமை நாம் அறிவோமே, அதன் வளம் பெருக உழைச்சிடுவோமே.
இறைவா, உன்னையன்றி வேறேதுமில்லை. இறைவா, உன்னையன்றி வேறேதுமில்லை. இருக்கும் பொருளில் நீ, பறக்கும் உயிரில் நீ, இருக்கும் பொருளில் நீ, பறக்கும் உயிரில் நீ.
ஞானோதய அன்பர்கள் கவனத்திற்கு, நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் நம்மை மென்மேலும் மெருகேற்றவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் அமைதி காக்கவும் குழந்தைகளை அமைதியாக வைத்திருக்க பழக்கவும். நன்றி. குரு முத்துக்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் துணை இருக்கட்டும். ஓம் ஸ்ரீ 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 ஜெய் குருஜி. இந்த ஒரு ஆனந்தமயமான இந்த உணர்வில் ஒரு நல்ல மனிதர்கள்லாம் ஒன்றா கூடி ஆனந்தமாக இருந்தால் எப்படி இருக்குன்னு இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த நல்ல நாளில் ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் மனசில் ஆழமாக பதிய வைக்கிறேன். வரலாறு படிக்கிற நமக்கு தெரியும் கிமு கிபினா என்னன்னு. குழந்தைகளை கேட்டால் கூட சொல்லுவாங்க. வரலாறை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, இது கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின் பிரிச்சிருவாங்க. நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் குருவை பார்ப்பதற்கு முன், குருவை பார்த்த பின், இப்படிதான் பிரிச்சு எழுதியிருக்கு. சரியா இல்லையா? இதை இங்க இருக்கிற ஏதோ நம் சில மனிதர்கள் அல்ல, நாம் கண்ணில் பார்க்கிற பல மனிதர்களோட அனுபவமும் ஒரே மாதிரி தான் இருக்கு. நீங்க இங்கிருந்து வெளியே போய் இந்த சமூகத்துல பழகிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த சமூகத்தில் எதை பிரச்சனையாக பார்க்கிறீர்கள்? சும்மா ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட, நம்ம கூட வேலை செய்யறவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. நீங்க இந்த உலகத்துல எதை பிரச்சனையா பார்க்குறீங்க? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இங்க மனித குலத்துல சுயநலம் பெருகி விட்டது, தான் வாழ்ந்தா போதும், தான் சேஃபா இருந்தா போதும், எனக்கு நல்லதா நடந்தா போதும். இது எல்லாருக்கும் இயல்பா ஆயிடுது. அது இன்னைக்கு பெரிய பிரச்சனைங்க. மிக அதிகமா சுயநலத்தால் பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சிலர் வேறு மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு உடல் மன ஆரோக்கியம். நாம் பார்க்கிற அந்த சமுதாயத்துல உடல் மன ஆரோக்கியம் பெரும்பாலும் பரவி கிடக்குது.
இது ஒரு ஓரமா விட்டுட்டா இன்னொரு பக்கம் இருக்கு. எதையுமே தொலைக்காமல் தினமும் தேடிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் தனியா, அது தனியா வருது. தான் எதை தொலைச்சோன்னே தெரியல, ஆனா தேடுறது நிகழ்ந்து கொண்டே இருக்குது. இந்த நிலை மாறுவதற்கு, முழுமையான தீர்வு கூறுவதற்கு நம் வாழ்வில் தூங்கறதுக்கு முன்னாடி இருந்து தூங்கி விழித்தா, கண் விழித்ததிலிருந்து தூங்கும் வரை நம் வாழ்க்கையை அணு அணுவாக ஒரு ஒழுக்க நெறியை நோக்கி நகர்த்துவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் தேவைப்படுகிறது. அந்த ஆற்றல் இறையாற்றலாக இருக்க வேண்டும். அந்த இறையாற்றல் ஒரு 6 அடியில் இருக்கணும். சரியா இல்லைங்களா? ஒரு இறை 6 அடியில மனித உருவெடுத்து வந்து சொன்னால்தான் நம்ம என்னவா மாறுறோங்க, நம் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறோம். குருவை பார்ப்பதற்கு முன்பு வரை நம் வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. உங்க எல்லாருக்கும் தெரியும், அந்த மேடையில ஒரு குழந்தைகள்லாம் ஆடினாங்க பார்த்தீங்களா இல்லையா? அந்த குழந்தைங்க எல்லாமே தினந்தோறும் காலையிலிருந்து பொழுது வரைக்கும் கம்ப்யூட்டர்ல பொழுதுக்கு வேலை செய்யற மிகப்பெரிய அலுவலர்கள், பெரிய ஆபீசர் அவங்கெல்லாம். அவங்களை இங்க பார்க்கறதுக்கு எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஒரு மனிதனை குழந்தையாக, அது அந்த சந்தோஷ் நடுவில் ஆடினார்ல ஒரு பூதம், உண்மையாலுமே சொல்றேன், தனியா பார்த்தீங்கன்னா பயந்துக்குவீங்க. முதல்ல அவ்வளவு குழந்தையா மாறி ஆடுறது எனக்கு சிரிப்பு நிக்கவே முடியல. ஒரு மனிதனை, மனித உருவில் பல சிக்கல்களோடு வாழ்கிற ஒரு மனிதனை மீண்டும் குழந்தையாக மாற்றும் திறன் குருவுக்கு மட்டுமே உண்டு. சரியா இல்லைங்க? ஒரு குருவை நம் வாழ்வில் ஒவ்வொன்று ஒரு வகையான வளர்ச்சி நிலையா சொல்லுவாங்க. நிறைய உடல் அளவுல வளர்ந்திருப்போம். இப்படி ஒரு ஆதிசங்கர்கிட்ட கேட்குறாங்க, நீங்க எதை பெருசா நினைக்கிறீங்க? அவரு தன்னோடு வாழ்கிற மனிதனுக்கு சொல்றாங்க, இந்த மனித பிறவி கிடைக்குது பார்த்தீங்களா, அது இருக்கிறதுலயே பெரிய பாக்கியம். ஓ, மனுஷனா பிறந்தாவே சூப்பரா? ஆ, சூப்பர் சூப்பர். அப்புறம் அப்படியே மனிதனா பிறந்தாலும் உங்க உடல்ல மனதுல பிரச்சனை இல்லாம இருக்கிறது கொஞ்சம் நல்லது. ஓ அப்படியா? ஓ, இது ரெண்டாவது ஸ்டெப். உடல் நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருந்தா அதோட போதுமா? இல்ல, இன்னொன்னு வேணும். அது என்னங்க ஜி? இந்த உடலும் மனமும் நல்லா இருந்தா கூட நான் யாரு, இங்க எதுக்கு வந்திருக்கிறேன், எதை நோக்கி பயணிக்கிறேங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ள வரணும். ஓ, அதெல்லாம் வந்தா போதுமா? வந்தா போதும்பா. இந்த கடைசியா ஒண்ணு இருக்கு, உங்களுக்குள் எழுகிற அனைத்து கேள்வியையும் கொள்வதற்கு ஒரு நல்ல குரு அமைஞ்சா உங்க வாழ்க்கை நிறைவடையும்.
அப்படி
இந்திய அவர்கள் அறிமுகம்.
ஒரு ஆனந்தமயமான உன்னதமான ஒரு குருவை அடைந்த நாம், இந்த குருவிடம் வந்த பிறகு இந்த குரு நமக்கு என்ன செஞ்சார்? நான் என் ஃப்ரெண்டில் நிறைய பார்த்துருக்கேன். ஏதாவது இந்த ஆசனங்கள், பயிற்சி, விரதம், இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுப்பா, ஏதாவது டொனேஷன் பெருசாக பண்ணுறேன்னா பண்ணிடுறேன், இல்லை ஏதாவது இந்த பரிகாரம் அது மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். இந்த தினம் காலையில் எந்திரிக்கிறது, விரதம் இருக்கிறது, பயிற்சி பண்ணுறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சிரமம். இப்படி சிந்திக்கிற மனிதர்களுக்குள் ஒரு உண்மையை நேரடியாக ஒரு மனிதன் தன்மேலுள்ள களங்கங்களை எல்லாம் கழித்துவிட்டு நேரடியாக தனக்குள் தன்னை தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நெறியை சொல்லி, அந்த நெறியை தான் அனுபவித்து அந்த நெறியை தன்னோடு வாழும் தன் சீடனுக்கு வழங்கிய இந்த குருமகான் 4 விஷயங்களோட சொல்லி நிறைவு செய்துக்கிறேன். 4 விஷயம்தான். இந்த குருமகானை நெருங்கும் பொழுது நாம் நல்லா தெரிஞ்சிருப்போம். முதல்ல இந்த குருவை நெருங்கும் பொழுது நாம் அடைந்தது புலனடக்கம். கொஞ்சம் முன்னப்பின்ன இருக்கு, பர்சன்டேஜ் வித்தியாசம் இருக்கு. ஆனா இந்த குருவை நெருங்கும் பொழுது நமக்கு முதலில் வருவது புலனடக்கம். இதில் எத்தனை பேர்
தியான ஆசிரியர் ரவீந்திரன்.
உணவு முறை எப்படி வச்சிருந்தோம்? அசைவம் சாப்பிட்டு இருந்த எத்தனையோ பேர் ஒரு நாள்ல பயிற்சி எடுத்து ஒரு நாள், அன்னைக்கு தான் பயிற்சி நாங்கள் சிலபஸ் சொல்லி கொடுக்குறோம். இந்த பயிற்சி சேர்ந்தா நீ வந்து மிளகா சாப்பிட வேண்டாம், புளி சாப்பிட வேண்டாம், இன்னொரு உயிரை துன்புறுத்தி உணவை எடுக்க. ஒரு நாள், முதல் நாள் அவங்க எழுதி கொடுத்துட்டு போன லெட்டர், அதை லாஸ்ட் டேட் அவங்க அசைவம் சாப்பிட்டது. ஒரு புலனை தான் பிறந்து 40 ஆண்டு காலம் தன்னுடைய உணவு பழக்க வழக்கத்தில் அடிமையான ஒரு மனிதனை ஒண்ணுமே பண்ணல, குருவை பார்க்கல, அந்த கிளாஸ்ல போறாரு, எழுதி தர்றாரு. இந்த பயிற்சியில நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், என் உணவு பழக்க வழக்கம் இப்படி இருக்குன்னு எழுதி தர்றாரு. முதல் முதல் தீட்சை கொடுக்கறதுக்கு முன்னாடி சொல்றாங்க, இந்த மாதிரி பயிற்சி எடுக்கணும்னா நீங்க உங்களுடைய அந்த பழக்கத்தை மாத்திக்கணுங்க. அன்னைக்கு விட்டவங்க இதுவரைக்கும் தொடலை. இப்படி யாராவது நம்முடைய குணத்துல 40 வருடமாக பழகி வைத்திருந்த ஒன்றை ஒரு நொடியில் மாற்றுகிற ஆற்றல் அவ்வளோ பவர் யார்கிட்ட இல்லை, பவர் தான். முதல்ல குருவை பார்த்தீங்கன்னா புலனடக்கம் வரும். ரெண்டாவது ஆராய்ச்சி. நிறைய பேர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, ஒரு சின்ன, ஏன் வாழ்கிறோம்? ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் சொல்றோம், ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் சொல்றோம். நம் வாழ்க்கைக்கு என்ன காரணம்? ஏன் இப்படி ஒரு உடம்பு இருக்கு? ஏன் அது 2 கண்ணு, 2 காலு, எனக்கு மட்டும் ஏன் மனம் இப்படி வேலை செய்யுது? இவ்வளவு தெரியாத கேள்விகளை நமக்குள் வைத்திருந்தாலும் அதை பற்றிய ஆராய்ச்சி நமக்கு சுத்தமாகவே இல்லாமல் போச்சு. ரெகுலராக ஒரு விலங்குக்கும் ஒரு மனிதனுக்கும் வேறுபாடே இல்லாமல் தான் நம்முடைய வாழ்க்கை குருவை அடைவதற்கு முன்னாடி இருந்தது. அதே சாப்பாடு, அதே வேலை, நைட் ஆனால் தூக்கம், வருஷமான குழந்தை குட்டிங்க, அதே சாப்பாடு, அதே குழந்தை, இதே தான் ரிப்பீட்டு. அடுத்து எங்கள் தாத்தா வந்தார், அப்புறம் எங்கள் அப்பா வந்தார், அப்புறம் நான் பண்ணுறேன், என் பையன் ரிப்பீட்டு. இதே தான் நடக்குது. சாப்பிட்றோம், வேலைக்கு செய்கிறோம், குழந்தை குட்டி வருது, செத்து போயிடுறோம், ரிப்பீட் ஆகிட்டே தானே இருக்குது. இதை ஒரு குரு தான் மாத்துறாரு. ஆராய்ச்சி, எனக்கு இங்க என்ன வேலை, எதற்காக எனக்கு இந்த மனித உடல், எதற்காக என்னுடைய பிறப்பு, எதற்காக என்னுடைய மனம், எதற்காக எனக்குள் உயிர், எதற்காக நான் அதை அறிய வேண்டும், எப்படி அதன் மீது களங்கம் ஏற்பட்டது, எவ்வாறு அதை நான் துடைப்பது, சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவரை தவிர யாரும் இல்லை. சரியா இல்லைங்க? இப்படி ஒரு ஆராய்ச்சி அவரை பார்க்க முன்னாடி வரவே இல்லையே, வந்ததுங்களா? மனம் வேறு நாம வேறுன்னு பிரிச்சு பார்க்கவே முடியல. ஆன்மீக துறையில் பல ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்த பல மனிதர்களுடைய துவக்கமே நான் யார் என்பதாக இருந்தது. நம்ம இந்த பயிற்சிக்கு வந்த முதல்ல இருந்தே நம்ம கற்றுக் கொடுக்கப்படுறோம்.
செயல்பாட்டு கேள்விகள்.
நாம யாரு, நம்ம புலன்கள் என்ன, நம்ம மனம் எது, நம்ம கர்மா எது, நம்ம உயிர் எது என்பதை பற்றிய ஆராய்ச்சி துவக்க வகுப்பிலிருந்தே நமக்கு துவங்குது. தன்னை சிந்திக்கிற, தன்னை திரும்பி பார்க்கிற, தான் உயிர் என்ற உணர்வை ஏற்படுத்துகிற அந்த உன்னத நெறி குருவை நெருங்கும் போதுதான் கிடைச்சது. இது குருவை பார்த்தோன்னே கிடைக்கிற ரெண்டாவது. முதல்ல என்ன சொன்னோம்? புலனடக்கம் வரும். ரெண்டாவது ஆராய்ச்சி, நம்மளை பத்தி ரிசர்ச் பண்றோம். மூணாவது ஒன்று இருக்கு, சந்தோஷம். நம்மளை சாதாரணமா இங்கே வர்றதுக்கு முன்னாடி சிரிக்க வைக்கணும்னா ஏதோ ஒரு ஜோக் வேணும், அல்லது நம்மளை கிச்சு கிச்சு படுத்தினா தான் சிரிப்போம். எந்நேரம் ஆஃபீஸராகவே இருக்கும், சும்மா சிரிக்கவே முடியல. அந்த குழந்தைத்தன்மை, அந்த ஆனந்த நிலை, ஏதாவது எனக்கு பிடிச்சது நடந்தா, எனக்கு விருப்பமானது நடந்தா எனக்கு ஹாப்பியாகவே இருக்கு. அப்படி இல்லை அப்படியே அமைதியாக இருக்கும். அந்த சிடுசிடுப்பு, அந்த கோபம், கவலை, இந்த நிலை மாற்றி ஒரு நாள் முழுவதும் எப்படி முகத்துல புன்னகையோடு இருக்கணும், எப்படி ஆனந்தமாக இருக்கணும், அதை கற்றுக் கொடுத்தது
இருவருக்கும் இடையே படத்தை போடும்போது சிறப்பு விருந்தினர்கள் இருவர். ஒவ்வொருவரே தலைவர்.
குருதான். அவங்களை தவிர யாரும் இல்லை. ஒரு உயிரை உயிராக நினைத்து வாழுகிற பொழுது அந்த ஆனந்தம் நிலைத்திருக்கும் என்பதை ஒரு குருமகான் நெருங்கும் பொழுது நமக்கு கற்றுத்தரார். நிறைவா ஒரே ஒரு விஷயம், கடைசி விஷயம்.
நாலாவதா ஒரு குருவை நெருங்கும் பொழுது அவர் இன்னொன்னு கற்றுக் கொடுப்பார், சாது சத் சங்கம். அப்படின்னா இந்த நல்ல மனிதர் இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ நான் இப்படி இப்போ ஒரு 3 மணி நேரம் ப்ரோக்ராம் நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இப்படி ஒரு 400 பேர். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு மாசத்துல எந்த வேடிக்கையும் காட்டாம, எந்த கேமும் விளையாடாம, நீங்க அமைதியா 3 மணி நேரம் உங்க குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்கறக்கான சூழல் எப்பாவது இருந்துதா? உங்க வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு மாசத்துல நீங்க எப்படியாவது இப்படி ஒரு 500 பேர் ஒன்னா கூடி ஆனந்தமா ஒரு நல்ல மனிதர்கள் பேசுவதை நீங்க கேட்கறக்கான வாய்ப்பு ஏதாவது இருந்ததா? அப்படி ஒரு சாது சத் சங்கம், உயிரை ஆனந்தமாக அனுபவிக்கிற நல்ல மனிதர்களுடைய கூட்டை உருவாக்கி நம்ம எல்லாம் என்றும் ஆனந்தமாக வைத்திருக்கிற அந்த அருள் குரு மகானை போற்றி நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் உங்களுக்கு தெரியாததில்ல, நீங்க படிச்சதுதான். மீண்டும் ஒருக்கா சத்தமா சொன்னா சந்தோஷமா இருக்கு. குரு கண்டவன், குரு கண்டவன் கேட்கல, குரு கண்டவன். நன்றி, வணக்கம்.
தொடாதடா தம்பி.
தொடாத பாருங்கப்பா.
கொஞ்சம் காலை விட்றா, காலை விட்றா, டேய் காலை விட்றா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
விழா இன்னும் ஓரிரு மணித்துளிகளில் துவங்க இருக்கிறது.
நான் வந்துட்டேங்க.
ஞானோதய அன்பர்களும் பொதுமக்களும்.